தமிழ் வாய்ஸ் வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உடல் ரீதியான நெருக்கத்தை பற்றிய அதிர்ச்சியூட்டும் 5 விஞ்ஞானபூர்வ தகவல்கள். உடலுறவு என்பதை இயற்கையான நிகழ்வு என நினைத்து வந்துள்ளீர்களா? சரி, அப்படியானால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவைகள் சில உள்ளன. உடலுறவு என்பது முழுமையாக விஞ்ஞானபூர்வமான ஒன்று என உலகத்தில் உள்ள பல்வேறு விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். ஒளிச்சேர்க்கை கொண்டிருக்கும் தொழில்நுட்பத்தை போன்றதுதான் இது. இரண்டு நபர்களுக்கு மத்தியிலான உடலுறவை பற்றிய விஞ்ஞானபூர்வமான தகவல்கள் கண்டிப்பாக உங்களை முழுமையாக அதிர்ச்சிக்குள்ளாக்கும். சிலருக்கு அளவுக்கு அதிகமான உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆம், ஆனால் இது அளவுக்கு அதிகமாக செக்ஸ் வெறியை கொண்டிருக்கும் நிம்ஃபோமானியாக் பிரச்சனை கிடையாது. ஆனால் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஆய்வு ஒன்றின்படி தனிப்பட்ட நபரின் மூளை அவரை பல்வேறு நபர்களுடன் உடலுறவு செய்ய சொல்லி தூண்டும். தன்னார்வமுடையவர்களின் மூளையை ஸ்கேன் செய்த போது ஆராய்ச்சியாளர்கள் இந்த முடிவுக்கு வந்தனர். அப்படி எடுக்கும் வேளையில் அவர்கள் ஆபாசம் கலந்த படங்களை பார்க்க பரிந்துரைக்கப்பட்டனர். அதன் பின் கடந்த காலத்தில் தங்களுடைய செக்ஸ் நடத்தைகளை பற்றி யோசிக்க கூறப்பட்டார்கள். ஆபாச படங்களை காணும் போது மூளை சுறுசுறுப்பாக செயல்பட்டவர்களுக்கு ஒன்றிற்கும் மேற்பட்ட செக்ஸ் துணைகள் இருந்திருக்கலாம் என முடிவு செய்யப்பட்டது. குறைவான கொலஸ்ட்ரால் செக்ஸ் செயலாற்றுகையை மேம்படுத்தும். நீங்கள் படுக்கையறையில் சிரமப்படுகிறீர்கள் என்றால் உங்கள் கொலஸ்ட்ரால் அளவை உங்கள் மருத்துவரிடம் சென்று சோதித்துக் கொள்ளுங்கள். கேட்பதற்கு விந்தையாக இருக்கலாம், ஆனால் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும்போது விரைப்பு செயல் வளர்ச்சி ஏற்படக்கூடும். மேலும் ரட்கர்ஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த Robert Wood Johnson Medical School நடத்திய ஒரு ஆய்வின்படி கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதற்காக மருந்து உட்கொள்பவர்கள் நாளடைவில் சிறந்த செக்ஸ் அனுபவத்தை பெறலாம். உடல் உறவிற்கு பின் கட்டி தழுவவில்லை என்றால் உங்கள் துணையை திருப்திப்படுத்த முடியாது.
பெண்கள் இதனை காலம் காலமாக எதிர்பார்க்கிறார்கள். அதிரடியான ஒரு படுக்கை அனுபவத்திற்கு பிறகு தங்கள் துணையை கட்டித் தழுவிக்கொள்ள ஆண்கள் கடைசியாக ஒத்துக்கொள்வார்கள். இதற்கெல்லாம் நாம் டொரண்டோ பல்கலைக்கழகத்திற்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். உடலுறவு அளவிற்கு தங்கள் உறவை திருப்திப்படுத்த உடலுறவிற்கு பின் கட்டித் தழுவுவது மிகவும் முக்கியம் என்பதை அவர்கள் நிரூபித்துள்ளார்கள். இந்த திருப்திக்கு காரணமாக இருப்பது உடலில் இருந்து ஆக்சிடான்கள் வெளியேறுவதாலேயே. ஒரு ஜோடி கட்டித் தழுவிக்கொள்ளும் போது இது உற்பத்தியாகிறது. உணர்ச்சிகளை எழுப்பி விடுங்க, இனியும் உடலுறவு குளறுபடியாகாது. உடலுறவு என்பது சற்று குளறுபடியான ஒரு செயல்தானே? ஆம், நீங்கள் உணர்ச்சியில் இல்லாத போது அப்படிதான் தோன்றும். அதற்கு காரணம் செக்ஸ் ரீதியான உணர்ச்சி தூண்டுதல் உடலின் இயற்கையான வெறுப்பு எதிர்செய்கையை புறக்கணிக்க செய்யும். அதனால் இந்த செயலை நீங்கள் அனுபவிக்கும் வரை அதை ஒரு தொந்தரவாக நினைக்க மாட்டீர்கள். நெதர்லாண்டில் உள்ள குரோனிங்கன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஒரு ஆய்வின்படி பெண்கள் குழு ஒன்றை ஆபாச திரைப்படத்தை அல்லது ஸ்போர்ட்ஸ் வீடியோவை அல்லது நடுநிலையான ஒரு ரயில் வீடியோவை பார்க்க செய்யும் போது சில விரும்பத்தகாத தொடர் செயல்களை செய்ய சொல்லப்பட்டுள்ளார்கள். செக்ஸ் படத்தை பார்த்தவர்கள் இந்த செயல்களை குறைவான அளவில் அருவருப்பான வகையில் உள்ளதாக கூறியுள்ளனர். மேலும் மற்றவர்களை காட்டிலும் அவர்கள் இத்தகைய செயல்களை வேகமாக செய்துள்ளார்கள். செக்ஸ் கலோரிகளை குறைக்கும். இதோ அதற்கான ஆதாரம். செக்ஸை பற்றி பொதுவாக கூறப்படுபவை இது. ஆனால் இதனை அரிதாகவே மக்கள் நம்பி வந்தனர். ஆனால் இது உண்மை என நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது. கியூபெக் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஒரு ஆய்வின்படி படுக்கைகளில் 1 மணி நேரம் பிஸியாக செயல்பட்டால் 30 நிமிடம் ஜாகிங் செய்யும் அளவிற்கு கலோரிகள் குறையுமாம். இந்த ஆய்வின்படி உடலுறவின் போது ஆண்கள் ஒரு நிமிடத்திற்கு 4.2 கலோரிகளை குறைக்கின்றனர். பெண்களோ ஒரு நிமிடத்திற்கு 3.1 கலோரிகளை குறைக்கின்றனர். மொத்தத்தில் ஒரு முறை உடலுறவு கொள்ளும் போது ஒரு ஆண் 101 கலோரிகளையும் ஒரு பெண் 69 கலோரிகளையும் குறைக்கிறார்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உடல் ரீதியான நெருக்கத்தை பற்றிய அதிர்ச்சியூட்டும் 5 விஞ்ஞான பூர்வ தகவல்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.